நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் அண்ணா நகர் மூன்றாவது குறுக்கு தெருவில் நடைபாதை மற்றும் சுற்றுச்சுவர் சரிந்து பத்து நாட்களுக்கு மேலாகியும் தற்போது வரை நகராட்சி நிர்வாகம் சீரமைக்கவில்லை என குற்றம் சாட்டி பாஜகவினர் நகராட்சி அலுவலகத்தை பூட்டு போட முயற்சித்து நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் முக்கிய குடியிருப்பு பகுதிகளில் ஒன்றாக அண்ணா நகர் பகுதி உள்ளது. இப்பகுதியில் உள்ள அண்ணா நகர் மூன்றாவது குறுக்கு தெருவில் நடைபாதை மற்றும் சுற்றுச்சுவர் சரிந்து சுமார் இருபது மீட்டர் தூரத்திற்கு சரிந்து கீழே உள்ள வீட்டிலும் விழுந்துள்ளது. மேலும் இந்த நடைபாதையில் கயிறுகள் மட்டும் கட்டி வைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து கடந்த பத்து நாட்களுக்கு மேலாகியும் தற்போது வரை சீரமைக்க முன்வராத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பாதிப்பு அடைந்த பொதுமக்களுடன் பிஜேபி கட்சியினர் இணைந்து நகராட்சி அலுவலகத்திற்கு பூட்டு போட வருகை புரிந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து ஆணையர், நகர்மன்ற உறுப்பினர், நகராட்சி செயற் பொறியாளர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் இல்லாததால் நகராட்சி பணியாளர் சரிந்துள்ள கருங்கற்கள் அப்புறப்படுத்தி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என காவல்துறையினருடன் இணைந்து சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் சமாதான பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை தொடர்ந்து கலைந்து சென்றனர். மேலும் திங்கட்கிழமை இந்த பணிகள் நடைபெறாத பட்சத்தில் நகராட்சி அலுவலகத்திற்கு பூட்டு போட்டு போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விட்டு கலைந்து சென்றதும் குறிப்பிடத்தக்கது. நியூஸ் டுவெண்டி ஒன் தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.